வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் அக்ஷயன் சுரேஷ். புதுச்சேரியில் தற்பொழுது தமிழக வெற்றிக் கழகத்தினுடைய பொதுக்கூட்டம், தற்பொழுது பொதுமக்கள் கூட்டம் இடம்பெற இருக்கின்றது. அந்த அடிப்படையில் அங்கே தற்பொழுது சில சில பிரச்சனைகள் இடம்பெற்றுக் கொண்டிருப்பதாக தகவல்கள் வெளியாக இருக்கின்றது. ஆமா, தற்பொழுது கை துப்பாக்கியுடன் ஒரு நபர் ஒருவர் உள்நுழைய முயற்சித்த பொழுது போலீசாரால் கைது செய்யப்பட்டிருப்பதாகவும் தகவல் வெளியாக இருக்கின்றது. அதே நேரம் பல்லாயிரக்கணக்கான தொண்டர்கள், ரசிகர்கள் உள்நுழைய முற்படும் பொழுது பெருத்த கூட்ட நெரிசல் ஏற்பட்டிருப்பதாகவும் தகவல்கள் வெளியாக இருக்கின்றது. 41 பேர் உயிரிழந்த சம்பவம் கரூரில் இடம்பெற்றது பிறகு 73 நாட்களுக்கு பிறகு இன்றைய நாள் பொதுமக்கள் சந்திப்பாக இடம்பெற இருக்கின்ற நிலையில் பல கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டிருக்கின்றது. இருப்பினும் தற்பொழுது கூட்ட நெரிசல் ஏற்பட்டிருப்பதாக தகவல்கள் வெளியாகி இருக்கின்றது, நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. நண்பர்களே, இதான் இன்றைய பிரேக்கிங் நியூஸ் தான். புதுச்சேரி TVKயினுடைய பொதுக்கூட்டத்தில் துப்பாக்கியுடன் வந்த நபர் ஒருவரை காவல்துறையினர் மடக்கி பிடித்து கைது செய்திருக்கின்றார்கள். அந்த நபரிடமிருந்து கை துப்பாக்கிகள் பறிமுதல் செய்யப்பட்டு தற்போது அவரிடம் தீவிர போலீஸ் விசாரணை நடைபெற்று வருவதாகவும் தகவல்கள் வெளியாகி இருக்கின்றது. ஒரு கட்சியின் தலைவர் மற்றும் முக்கிய பிரமுகர்கள் இருக்கும் ஒரு பொது நிகழ்வுக்கு துப்பாக்கியுடன் ஒருவர் நுழைவதன் நோக்கம் என்ன? இது ஒரு சாதாரண சண்டையா இல்லை முக்கிய தலைவர்களை இலக்கு வைத்து நடத்தப்பட்ட ஒரு சதித்திட்டமா? இந்த சம்பவம் ஒரு தேசிய பாதுகாப்பு அச்சுறுத்தலாக இருக்க போகின்றதா என்பதை நாங்கள் பார்க்க வேண்டிய கட்டாயப்பாடு இருக்கின்றது. அதே நேரம் கூட்டத்தின் நுழைவாயில் TVK தொண்டர்கள் முண்டி அடித்துக் கொண்டு உள்செல்ல முயன்று கொண்டிருப்பதன் காரணமாக பெருத்த நெரிசல் ஏற்பட்டிருக்கின்றது. இந்த குழப்பமான சூழலை சாதகமாக பயன்படுத்தி தான் அந்த துப்பாக்கி வைத்திருந்த நபர் பாதுகாப்பு வலயங்களை தாண்டி உள்நுழைய முயன்றிருக்க வேண்டும் அப்படி என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. நிலைமையினை தீவிரத்தை கட்டுப்படுத்த TVK பொதுச் செயலாளர் ஆனந்த் அவர்களே தலையிட்டு தொண்டர்களை வரிசையில் வரும்படி தொடர்ந்தும் அறிவுறுத்திக் கொண்டிருப்பதாக தகவல்கள் வெளியாக இருக்கின்றது. ஒரு கட்சியின் அரசியல் கூட்டத்திற்கு ஒரு நபர் துப்பாக்கியை மறைத்துக் கொண்டு உள்நுழைவதற்கான காரணம் என்ன என்பதுதான் எதிர்பார்ப்பை எகிற வைத்திருக்கின்றது. என்ன நடக்கப் போகின்றது என்று தெரியாமல் இருக்கின்றது. ஆகையால் கூட்ட நெரிசல்களும் அதிகளவாக தற்பொழுது கூட்ட நெரிசலாகி இருப்பது எங்களுக்கு என்னென்ன பிரச்சனைகளை உண்டு பண்ண போகின்றது என்பதுதான் மிக முக்கியமாக பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. காரணம், 41 பேர் உயிரிழந்திருக்கின்றார்கள் கரூர் சம்பவத்தில். அதன் பிறகு 73 நாட்களுக்கு பிறகு இன்றைய தினம் பொதுமக்கள் கூட்டம் ஒன்று தவெகவினால் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த நிலையில் பல கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டிருந்தது. தமிழக மக்கள் உள்ளே செல்ல முடியாது அப்படின்ற விஷயங்கள் எல்லாம் குறிப்பிடப்பட்டிருந்த நிலையில், அதே நேரம் QR code இருந்தால் மட்டும்தான் உள்ளே செல்ல முடியும் அப்படின்றெல்லாம் கூறப்பட்டிருந்த நிலையில் தற்பொழுது இவ்வாறான சம்பவங்கள் இடம்பெற்றிருப்பது என்னென்ன பிரச்சனைகள் இன்றைய தினம் இடம்பெறப் போகின்றது, தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் என்ன பேச போகின்றார், இதனை எவ்வாறு கையாளப் போகின்றார், அவர்களது அதாவது தமிழக வெற்றி கழகத்தினுடைய நிர்வாகிகள் இதனை எவ்வாறு கையாளப் போகின்றார்கள், போலீசார் எவ்வாறு கூட்டத்தை நெரிசலை அடக்கப் போகின்றார்கள் என்பதுதான் மிக முக்கியமான ஒரு விஷயமாக காணப்படுகிறது. பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். கூட்டம் முடிவடைவதற்குள் என்னென்ன விஷயங்கள் நடைபெறப் போகின்றது என்பதுதான் மிக முக்கியமான ஒரு விஷயம். நடைபெறுவதற்கு முன்பே இவ்வளவு விஷயங்கள் இடம்பெற்றிருப்பதுதான் எதிர்பார்ப்பை சில சில விஷயங்கள் இடம்பெறுமா அப்படின்ற ஒரு விடயத்தை எங்களுக்கு ஊகிக்கக்கூடியதாக இருக்கின்றது. என்ன நடக்கப் போகின்றது என்பதை பார்ப்போம். அடுத்த காணொலியில் உங்களை எக்ஸ்க்ளூசிவான அப்டேட்டுடன் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடம் விடைபெறும் நான் உங்கள் அக்ஷயன் சுரேஷ். நன்றி, வணக்கம்.